பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் தனம் பண்ணுற ஒரு சில செயல்கள்லாம் வந்து தனத்து மேலே வந்து வெறுப்பு தான் உண்டு பண்ணுது. என்னென்னா, ஜீவா ஒரு பக்கம் தனியாக பிரிஞ்சு போயிட்டார், கண்ணனும் ஒரு பக்கம் தனியாக பிரிஞ்சு போயிட்டார். அதே மாதிரி கண்ணன் வந்து என்ன செய்கிறானோ ஏது செய்கிறானோ தெரியல, இந்த மாதிரி கடன் வாங்கி பொருள்லாம் வாங்குறானே, நான் ஒரு ஒரு வாட்டி போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு கண்ணன் மேலே உள்ள அக்கறையால் தனம் அங்கே போகிறாங்க. கண்ணனும் வாங்க நீன்னு உள்ளே கூப்பிட்றாரு. இதெல்லாம் வாங்குறதுக்கு ஏது காசு அப்படின்னதும் இந்த மாதிரி கடன் வாங்கி தான் வாங்குறேன்னதும், இவ்வளோ வந்து முழுசாக வாங்குறீங்களே, இது வந்து சமாளிக்க முடியாதுமா, ஒன்று ஒன்றா வாங்கிக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து ஐஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து இதே சாக்கிட்டு திரும்ப திரும்ப இங்கே வர வேலை வச்சுக்காதீங்க, உங்கள் அட்வைஸை வந்து உங்கள் வீட்டோட வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது வந்து எவ்வளோ ஒரு பெரிய ஒரு திமிரை குறிக்குது, நீங்களே சொல்லுங்க பார்ப்போம். ஐஸ்வர்யாவோட வயசு என்ன, தனத்தோட வயசு என்ன? தனம் வந்து இவங்க வீட்டுக்கு வரணும்னு ஏதாவது அவங்களுக்கு ஏதாவது ஏதாவது இது இருக்கா? ஏதாவது தனத்துக்கு வந்து ஏதாவது தலையெழுத்தா இவங்க வீட்டுக்கு வந்து இதெல்லாம் விசாரிச்சுட்டு போகணுன்னு ஏதாவது அக்கறை ஏதாவது இருக்கா தனத்துக்கு? சரி, ஒரு அக்கறையாக தானே வராங்க. ம் ஒரு வீடு தேடி வந்து சொல்கிறவங்கள அவங்க வயசு என்ன? அன்னைக்கு வந்து இவங்க ரெண்டு பேரும் பட்ட கஷ்டத்தை வந்து தனம் தான் வந்து இங்கே அவங்க வந்து தனியாக இருக்கும்போது இங்கேருந்து அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு போனதே தனம் தான். கல்யாணம் ஆகி வந்து மூர்த்தி பிரித்து வச்சுப்பா. இப்போ வந்து தனத்தை பார்த்து அந்த மாதிரி பேசுகிறாங்க. இதுக்கு மேலே வந்து இதே சாக்கிட்டு திரும்ப வராதிங்க, அப்புறம் வந்து உங்கள் அட்வைஸ் வந்து உங்கள் வீட்டோடய வச்சுக்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து தனம் திரும்ப சும்மா இல்லாமல் நான் வந்து உங்கள் நல்லதுக்காக தான் சொல்கிறேன், அது எங்களுக்கு தெரியும், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து எவ்வளோ ஒரு திமிரோட உச்சக்கட்டம் சொல்லுங்க பார்ப்போம். இதுவே அந்த சம்பளம் மட்டும் கண்ணை வந்து வேலையில் இல்லைன்னா இந்த ஐஸ்வர்யாவோட வாய் இந்த மாதிரி பேசுமா? இது நல்லா கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஐஸ்வர்யாவோட வாய் இப்படி இப்படி பேசுமா? பேசவே பேசாது. ஏன்னா அந்த வேலை இருக்கிற திமிரு தான் வந்து ஐஸ்வர்யாவுக்கு வந்து இந்த அளவுக்கு இது இது பண்ணுது. அதே மாதிரி அங்கே வந்து ஜீவாவுக்கு ஜீவாவோட ஒய்ஃபு மீனாவுக்கும் ஃபோன் பண்ணுறாங்க. அவங்க அம்மா வந்து மீனாவோட அம்மா வந்து சைலண்டில் போட்டுடுறாங்க. திரும்ப வந்து ஃபோன் பண்ணுறாங்க, அவங்க சொல்லவே இல்லை. அதுக்கு அடுத்தது வந்து மீனாவே வந்து தனத்துக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ வந்து பேசுகிறப்ப என்ன இது கையில் வந்து ஸ்கூலில் சேர்த்துட்டிங்களாமே அப்படின்னு தனம் கேட்குறாங்க. அதாவது தனம் வந்து பொறுமைசாலி தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் அவங்களுக்குன்னு ஒரு ஒரு கௌரவம் இருக்குது. அதை விட்டுட்டு போய் ஐஸ்வர்யா கிட்டலாம் போய் திட்டு வாங்கி வரணும்லாம் வந்து தனத்துக்கு வந்து இது கிடையாது. ஏற்கனவே இந்த வீட்டில் வந்து தனத்தையும் கண்ணாமண்ணான்னு திட்டிட்டு தான் போனாங்க. அப்படி போனப்போ அவங்கள போய் இவங்க பார்க்கலாமா? அது எவ்வளோ ஒரு பெரிய தப்பு அது. அதே மாதிரி ஐஸ்வர்யாவுக்கு வந்து அவ்வளோ ஒரு திமிரு. அந்த வேலை போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவாங்க? ஒன்றுமே பண்ண முடியாது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா முல்லை வந்து மாசமாக இருக்காங்க. அவங்களும் வந்து குழந்தை பெற்றுக்கிறதுக்காக அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவாங்க. அந்த நேரத்தில் வந்து முல்லையை பார்த்துக்கணும் வாங்க மாப்பிள்ளன்னு முல்லையோட மாமனார் மாமியாரும் கதிரை வந்து அங்கே கூப்பிட்டு போயிடுவாங்க. இப்போ என்ன ஆக போகுதுன்னா, நான் நாலு பேரும் தனித்தனியாக போக போகிறாங்க. அதுக்கு அடுத்தது என்ன ஆக போகுதுன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.